Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் வாழும்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை சித்தர்கள் வாக்கின்படி அனைவரும் பெற்றிட நான் கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் திருவோண விரத தினம் அன்பர்களே. பெருமாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல சிறப்பை நீங்கள் காண முடியும். மேலும் இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி நான்கு குடையவன், பத்து குடையவன், பதினொன்று குடையவன் அனைவருமே ஒன்றாக நான்காம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. சனி பகவான், சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளன. கேந்திரத்தில் இவை அனைத்தும் சேர்க்கை பெற்றுள்ளதன் காரணமாக பெரிய யோகம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதிர்ஷ்ட காத்து வீசக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. உங்களது புகழ் வெவ்வேறு வகையில் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் புகழ் வாய்ந்து காணப்படுவீங்க. இன்றைய தினம் ரொம்ப நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில விஷயங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் அன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்களது அலுவலக பணிகளில் ப்ரொமோஷன்ஸ் குறித்த நல்ல ஒரு வலுவான தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு டிரான்ஸ்ஃபர் அல்லது ப்ரமோஷன்ஸ் கிடைச்சாலும் அதை நீங்கள் இப்போ அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலத்தும் ரொம்ப சூப்பரான நல்ல ஒரு வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும். எனவே எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. இப்பொழுது உங்களது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஓய்வு நேரத்துல கூட நீங்கள் வேலை வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது ஏற்படலாங்க. இன்னைக்கு ரெஸ்ட் இல்லாத ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளை லீவு நாளில் கூட நீங்க பார்க்க வேண்டியிருக்கலாம். ஆனாலும் இந்த தினம் உங்களுக்கு எதிராக பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்தது கூடிய காரியங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. மேலும் தொழில் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சியை பெறுங்க. புதிய புதிய மாற்றங்களை உங்களது தொழிலில் நீங்கள் செய்வீங்க. எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் உங்களது தொழில் சம்பந்தமாக இன்றைய தினம் செய்யலாம். சூப்பரான அதிர்ஷ்டமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. பெரிய வருமானங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய நல்ல தனலாபங்கள் நிறைந்த நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது வெளிவட்டார பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக உங்களுக்கு செல்வாக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதையும் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவர்மெண்ட் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. விவசாய பணிகளில் நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனதிற்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்திற்கு, அதாவது திருமண பந்தத்திற்கு நுழையக்கூடிய வகையில் ஏற்பாடுகளை செய்து கொள்ள உகந்த நேரம் என்பதால் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் பேசி நீங்கள் நீண்ட நாள் பந்தத்திற்கு வழிவகுத்துக் கொள்ளுங்கள், அதாவது திருமணத்திற்கு வழிவகுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை செலவு செலவிட முயற்சி செய்தாலும் அதற்காக உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் அதிகமாக கிடைக்காமல் போகலாம். ஆனாலும் நீங்கள் உங்களது குழந்தைகளுடன் முடிந்த அளவுக்கு சிறப்பாக நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லது. உங்கள் குழந்தைகளுக்கும் அது நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இல்லைன்னா உங்கள் குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஃபீலிங் வந்து மோ மோசமாக மாறலாம். எனவே நீங்கள் உங்களது குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை செலவிட முயன் முடிந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்ட்டு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய ஆக்டிவான நல்ல புத்தி கூர்மை காரணமாக புதிய விஷயங்களை நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. ரியல் எஸ்டேட் மற்றும் பண பரிவர்த்தனைகள் செய்வதற்கு இன்றைய தினம் உகந்த நாள். இன்றைய தினம் தகுந்த ஆலோசனைகளை பெற்று முதலீடுகளையும் மேற்கொள்ளலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை நல்லாவே இருக்குங்க. அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் இந்த கோயில் அல்லது மதம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு இடத்திற்கு போயிட்டு மன அமைதியை நீங்கள் பெற முடியும். எனவே அதற்காகவும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஒரு அற்புத நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் செவனை யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு ஏழாம் நம்பருக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது போட்டி பந்தயங்கள் நடந்தது அப்படின்னா அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு வெற்றிகளை பெறக்கூடிய எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மனதில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பிஸ்னஸ்ல இன்னைக்கு புதிய புதிய சேஞ்சஸ் நீங்கள் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. மாற்றங்கள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் நல்ல மாற்றங்களை செய்து கொள்வீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க புகழ் கூடக்கூடிய நாளாக அமையுங்க. உங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள் முன்னாடி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் யாராக இருந்தாலும் சரி, அனைவர் முன்னாடி இன்னைக்கு கெத்தா இருப்பீங்க. நல்ல ஒரு செல்வாக்கான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் இன்றைய தினம் கிடைக்கும். அந்த ஆலோசனைகள் மூலமாக நல்ல சாதகமான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் புகழ் வாய்ந்த நபராக காணப்படுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல ஒரு தெளிவான சிந்தனை மேம்படுங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சாதகமான சூழ்நிலையும் உருவாகும். கவர்மெண்ட் சார்ந்த துறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அளப்பரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. பெருமை மிக்க நல்ல தகவல் மற்றும் நல்ல ஒரு தருணங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையும். நல்ல பெருமையாக இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களிடம் கூறிக்கொள்ள வகையில் அல்லது நடந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களது தோற்றப்பொழிவு மேம்படுங்க நண்பர்களே. அனைத்து விதமான காரிய வெற்றிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மனதிற்கு மகிழ்ச்சிகள் கூடும். பெருமைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி நண்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.